சிறிய பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். இது பெரிய பிரச்சனை இல்லை.
காவல்துறை, நீதித்துறை ஊடாக நாங்கள் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க இருக்கின்றோம்.
மனிதநேயம் இல்லாத எந்த மதமும் தேவையில்லை.
கத்தோலிக்கவர்கள் இந்துக்களுடைய சிலைகளை உடைக்கிறதும், இந்துக்கள் கிறிஸ்தவர்களுடைய அந்த உருவ சிலைகளை உடைக்கிறதும்.
ஒரு பொருத்தமான ஒரு உண்மைத்தன்மையான விடயங்களை நாங்கள் உணரச் செய்து.
நாங்கள் எல்லோரும் சகோதரர்களாக மன்னார் மாவட்டத்தில் வாழ வேண்டும்.
சமூகம் சீரழிவின் அழிவின் பாதையிலே ஓரத்திலே சென்று கொண்டிருக்கிறது.
உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்மினி உறவுகளுக்கு இந்நேரத்து இனிமையான வணக்கங்கள். மீண்டும் இலங்கை பற்றி தான் ஒரு அலசலில் இன்று நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இலங்கையும் இன முரண்பாடுகளும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரைக்கும் இன முரண்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் ஈழத் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் மத முரண்பாடுகள் என்பது பெரும்பாலும் ஏற்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. தமிழர்கள் இடையே கடந்த 3ஆம் திகதி ஒரு மத முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னணி என்ன? இந்த பின்னணி தொடர்பில இலங்கை தமிழர்களினுடைய ஒற்றுமை சீர்குலையுமா என்று சொல்லி பல வகையான கேள்விகள் பல தளங்கள்ல இருந்தும் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அது தொடர்பில் தான் இன்றைய உண்மையில் அலசல் நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆம், கடந்த 3ஆம் திகதிதான் இந்த விஷயம் நிகழ்ந்திருக்கிறது. சிவராத்திரிக்கு முந்தைய தினம் மன்னார் மாந்தை திருக்கேதீஸ்வரம் செல்கின்ற வழியிலே திருக்கேதீஸ்வர ஆலய பரிபாலன சபையினரால் ஒரு அலங்கார வளைவு அமைக்கப்படுகிறது. அந்த அலங்கார வளைவினை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த மக்கள் வந்து தகர்த்து எறிகிறார்கள். இந்த காட்சி இணையதளங்களையும் சமூக வலைதளங்களையும் பரவி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழர்களுக்கு உள்ளே ஏதோ ஒரு வகையான முரண்பாடு இருப்பது மாதிரியான ஒரு பாரிய தோற்றத்தை வெளியிலிருந்து பார்க்கும் அத்தனை பேருக்கும் இந்த காட்சிகள் தந்து கொண்ட வண்ணம்தான் இருந்தன. இதற்கான காரணத்தை ஆராய்கின்ற பொழுது வெளிவந்த செய்தி என்னவென்று சொன்னால், இந்த அலங்கார வளைவானது மன்னார் புனித லூத்து மாதா கோயில் அருகாக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இதற்கு அந்த கோயிலை சார்ந்த சில பேரும் அதோடு ஒத்துள்ள சில பேரும் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், இதனாலே இந்த ஆலய பரிபாலன சபைக்கும் அந்த குழுவினருக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும், முரண்பாடை தீர்த்து வைப்பதற்காக பங்கு தந்தை அழைக்கப்பட்டதாகவும், ஆனாலும் அந்த முரண்பாடானது தீர்க்கப்படாமல் காவல் நிலையம், அதாவது போலீஸ் நிலையம் வரைக்கும் சென்றதாகவும், அதற்கு பின்னதாக அந்த குழுவினர் அந்த அலங்கார வளைவை, அதாவது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட அலங்கார வளைவை தகர்த்தெறிந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது அன்று ஒரு சில நாட்களாக தொடர்ந்த பிரச்சனையாக தெரியவில்லை. இதற்கான காரணங்கள் 4 வருடங்களுக்கு முன்பிருந்தே ஆரம்பித்திருக்கிறது. கடந்த 4 வருடத்திற்கு முன்னதாக கூட இந்த அலங்கார வளைவு அமைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த முயற்சிகள் முறியடிப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு ஒரு குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு அந்த பிரதேச சபை தவிசாளரிடம் முறையிடப்பட்டிருக்கிறது. இந்த வளைவு அமைப்பதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னதாக ஓய்வு பெற்ற திருத்தந்தை யோசப்பு ஆண்டகை அவர்களினுடைய அனுமதியோடு தற்காலிகமாக இந்த வளைவு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னதாக வீதி அபிவிருத்தி சபையிடம் அனுமதி பெற்றுவிட்டதாகவும், இந்த வளைவு அமைப்பதற்கு தங்களுக்கான உரிமை இருப்பதாகவும், மன்னார் புதைக்குழி, அதாவது மனித புதைக்குழி தோன்றிய காரணத்தால் தான் இந்த வளைவை அமைக்க முடியவில்லை என்றும், ஏற்கனவே தற்காலிகமாக இருந்த அந்த அலங்கார வளைவானது சேதத்துக்குள்ளாகி இருந்ததால் அதை புதுப்பிக்க முனைந்தோம் அப்படின்னு சொல்லியும் திருக்கேதீஸ்வரத்தினுடைய தர்மகர்த்தா தெரிவிக்கிறார்.
வணக்கம். நேற்றைய தினம் மன்னார் மாந்தை சந்தியிலே திருக்கேஸ்வர ஆலயத்திற்கு செல்லுகின்ற பிரதான வீதியிலே, அந்த ஆலய வீதி கோயில் வீதி என்ற பெயரிலே இருக்கின்றது. அந்த வீதியிலே ஏற்கனவே இருக்கப்பட்டிருந்த அந்த பழைய பதாதைகள் வளைவுகள் பழுதடைந்த காரணத்தினாலே அவற்றை மீண்டும் சீர் செய்து புதியதோர் வளைவினை ஆரம்பிக்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருந்த வேளையிலே அது அமைக்கப்பட்டதன் பின்னர் அங்கே இருக்கின்ற கத்தோலிக்க சமூகத்தை சேர்ந்த மக்களாலே அவை உடைத்து எறியப்பட்ட சம்பவம் இந்து மக்கள் மத்தியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் என்று பல்வேறுபட்ட பரிணாமங்களிலே பல முயற்சிகளோடு பல்வேறுபட்ட தொடர்புகள் மூலமாக இந்த மன்னார் மாவட்டத்திலே பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்ற வேளையிலே நாம் இவ்விடயம் தொடர்பாக வணக்கத்துக்குரிய ஆயர் அவர்களோடும் குருமுதல்வர் அவர்களோடும் அருள்பணி தமிழ்நேச அடிகளாரோடும் நாங்கள் இது பற்றி தொடர்ச்சியாக தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற போதிலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கிடைக்காத சூழ்நிலையிலே இப்படியான ஒரு சம்பவமும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அது மட்டுமல்லாமல் இந்து சமயத்தினுடைய கொடியாக மதிக்கப்படுகின்ற எங்களுடைய நந்தி கொடிகளை கால்களிலே போட்டு மிதித்து இளைஞர்களும் யுவதிகளும் அந்த பதாதையை புடுங்குகின்ற அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. அவை மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. எனவே மன்னார் மண்ணிலே இவ்வளவு ஒரு மத துவேஷம் மிக்கவர்களாக நாங்கள் அவரோடு இவ்வளவு காலமும் நீண்டு பயணித்து வந்திருக்கின்றோம். எனவே இதிலே நிறைய கத்தோலிக்க அன்பர்கள் தங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றார்கள் தொலைபேசி மூலமாக. இவர்கள் இப்படி செய்திருக்க கூடாது என்று கத்தோலிக்க அன்பர்களும் எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே நான் ஒரு விடயத்தை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இது தொடர்பாக எங்களுடைய சமயத்தை சார்ந்தவர்களோ அல்லது மறு சமயத்தை சார்ந்தவர்களோ மற்றவருடைய சமயத்தினை கேவலமாகவோ அல்லது இந்த முகநூல் பக்கங்களிலே அல்லது இணையதளங்களிலே அல்லது வைபர் குரூப்புகளிலே தேவையற்ற அல்லது தகாத வார்த்தை பிரயோகங்களை மதம் சார்பாக பிரயோகிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இது நீண்டகால அரசியல் அல்லது நீண்டகால சமூக ஆன்மீக வாழ்வுக்கு இது எங்களுக்கு மிகவும் தடையாக எதிர்வரும் காலங்களில் இருக்கும். அத்தோடு எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அதை இன்னொரு சமூகத்திடம் கேட்டு அனுமதி எடுத்து செய்ய வேண்டிய நிலையில் நாங்கள் இல்லை என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எதிர்வரும் காலங்களிலே கூட நாங்கள் அரசியல், சமூக, கல்வி, கலாச்சார விடயங்களிலே நாங்கள் ஒரு தனித்துவத்தை பேண வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இதனிடையே இந்த அலங்கார வளைவு அமைப்பதற்கும் இந்த முரண்பாடு மீண்டும் பூதாகரமாக தொடர்வதற்குமான முக்கிய காரணம் என்னென்று சொல்லி பார்த்தால், குறித்த அந்த கிறிஸ்தவ ஆலயம், அதாவது மன்னார் லூர்து மாதா ஆலயமானது அமைக்கின்ற பொழுது இந்த திருக்கேதீஸ்வரத்தினுடைய ஆலய பரிபாலன சபையை சேர்ந்தவர்கள் அந்த ஆலய கட்டிடத்தை கட்டக்கூடாது என்று வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கு இன்று வரை இன்னும் முடிக்கப்படாமலே இருக்கிறது. காரணம், அந்த மாதா கோயில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த காணியானது அந்த எல்லை சம்பந்தமான பிரச்சனைகளை தொடர்பு படுத்தி தான் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கே இரு சாரார் இடையேயும் ஒரு முரண்பாடு கடந்த 4 வருடங்களாக இருந்த வண்ணம் தான் இருந்திருக்கிறது. இந்த நிலையில இந்த வளைவு கடந்த 3ஆம் தேதி அமைக்கப்பட்டதாகவும் அதே நேரத்தில் இந்த முரண்பாடு ஏற்பட்டதாகவும் முரண்பாடை தடுக்கும் முகமாக குறித்த அந்த ஆலயத்தினுடைய பங்கு தந்தை வந்து முயற்சித்து அந்த முயற்சி பயன் அளிக்காத காரணத்தால் போலீஸ், அதாவது காவல்துறையிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போனதாகவும் சொல்லப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த மாதிரியான மத பிரச்சனைகள், அதாவது தமிழர்களுக்குள்ளேயே மத பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த விஷயம் பலர் மத்தியிலும் பலதரப்பட்ட மன அழுத்தங்களையும் அதே நேரத்தில் பலர் மத்தியிலும் பல வகையான சிந்தனை ஓட்டங்களையும் அதே நேரத்துல மனத்தாங்கல்களையும் ஒரு வெளிப்பாடாக ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் மன்னார் பகுதியை சேர்ந்த சமய பெரியவர்கள், அது மட்டுமில்லாமல் சாதாரண பொதுமக்கள் இது சம்பந்தமா என்ன சொல்கிறார்கள் அப்படி என்பதை தான் தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம்.
நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் இந்த சிறிய பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். இது பெரிய பிரச்சனை இல்லை. திருக்கேஸ்வரத்தில் நடந்தது என்னென்னா, நான் வன்னி யுத்தத்துக்குள்ளே முதல் முழுக்க போய் வந்த ஒரு ஆள். அதுக்குள்ளேயே நாங்கள் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்கிறோம். நாங்கள் கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ முஸ்லீம், நாங்கள் முஸ்லீம் இருக்கையில் கிறிஸ்தவர்களும் இருந்தவரோம். அப்போ நாங்கள் மதமண்டு பார்க்கக்குள்ள மதமன்றது எங்களுக்கு கடவுளால் நாங்கள் தேர்ந்து கொண்ட ஒரு சுதந்திரமான ஒரு விஷயம். என் அம்மா என்னவோ அப்பா என்னவோ அந்த மதத்தில் நான் போகிறேன். இது இறைவன் திட்டம். இறைவன், நாங்கள் இப்போ இந்து மதத்தில் இறைவனை பற்றி நிறைய இருக்குது, இஸ்லாம் மதத்தில் இருக்குது, பௌத்த மதத்தில் இருக்குது, கிறிஸ்தவத்தில் இருக்குது. ஆனால் இந்த மதங்கள் எல்லாம் என்னத்தை கொண்டு வரணும்? மாதியில் நாங்கள் பார்க்குறோம், பாபேல் கோபுரத்தில் மொழி குழப்பம் ஒன்று ஒன்று ஏற்பட்டது. ஏன்? அவங்க கடவுளை தோறுறதுக்கு ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினாங்க. ஆனால் அதே விஷயம் பெந்தகோஸ்தண்டு பரிசுத்தாவி வந்தோடனே ஒரு ராயப்பர் கதைச்ச மொழி அங்கே இருந்த ஒரு 20க்கு கூடின மொழியினருக்கு அது விளங்கிட்டுது. இப்போ இது என்ன? இது கடவுளோட செயல். இன்றைக்கு நாங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க கடவுள் மதத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை உருவாக்க பார்க்குறார். ஆன்மீகம்னா என்ன? மனிதநேயம். மனிதநேயம் இல்லாத இந்த மதமும் தேவையில்லை. இன்றைக்கி மனிதநேயம் ஒன்றை நாங்கள் பார்க்கக்குள்ள நான் எந்த மதத்தில் இருக்கலாம், ஆனால் இயேசு என்ன சொன்னார்? உன்னை போல் அயலானே அன்பு செய்ய. அது பக்கத்தில் இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம். அப்போ இன்றைக்கு இந்த கோட்பாட்டை நாங்கள் செய்து கொண்டு வந்தால் இந்த பிரச்சனையை பெருசாக்கினது மீடியாக்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை இனி வரக்கூடாது. இந்த பிரச்சனையை நாங்கள் சுமூகமாக தீர்த்து, எங்களோட இலங்கையிலேயும் 4 மதம் இருக்குது, அதே மாதிரி எங்களோட மன்னார் பிரதேசத்துலேயும் 4 மதமும் இருக்குது, இந்து, முஸ்லீம், பௌத்தம், கிறிஸ்தவர்கள். அப்போ இந்த சின்ன தீவில் நாங்கள், அது அவங்களுக்கு திருக்கேஸ்வரம் பெருசு, எங்களுக்கு மாடு பெருசு, அதே மாதிரி அவங்களுக்கு பள்ளிவாசல்கள் இருக்குது. நாங்கள் மதத்தில் ஒரு ஒற்றுமையை கொண்டு வருவோம். இந்த பிரச்சனையை மறக்கிறாண்டில்லை, இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு எடுத்து நாங்கள் கோர்ஸுக்கு போகிறதெல்லாம் வடிவில்லை மத விஷயத்துக்கு. அதனுடைய இந்த கோர்ஸ் விவகாரங்களெல்லாம் நாங்கள் தடுத்து இந்த இருக்கிற பெரியவங்களும் இதை பற்றி வடிவாக சிந்திச்சு, எங்களுக்கு ஒரு குருமுதல்வர் இருக்கிறார், ஆயர் இருக்கிறார், அதே மாதிரி இந்து மத தலைவர்கள் இருக்கிறாங்க, இவர்களூடாக இந்த பிரச்சனையை தீர்க்க பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சிவஸ்ரீ பன்னீர்செல்வ சர்மா, மடுப்பிரதேச பிரதான குருக்கள் கூறுகின்றேன். இந்த தற்போது நடந்த எமது திருக்கேஸ்வரத்திலே நடந்த இந்த பிரச்சனை யாரில் சரி யாரில் பிழை என்று என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களுடைய இந்த பிரச்சனை இதுவரை காலமும் இப்படியான பிரச்சனைகள் அந்த இடத்திலே இடம்பெறுவதற்கு இல்லை. அந்த வகையிலே மும்மத வழிபாட்டு மத குருமார்களும் எமது மக்களும் ஒன்றிணைந்து இந்த வழிபாட்டு மூலத்திலே கலந்து கொள்கின்ற இந்த பிரசித்தி பெற்ற தலமான திருக்கேஸ்வரத்திலே இப்படியான ஒரு பிரச்சனை நடந்தது மிகவும் கவலைக்கு உரிய விடயமாகும். ஏனென்றால் அந்த 30 கால வருட யுத்தத்தின் நிலையான காலத்தில் கூட சிறப்பு மிக்க அந்த சமய ஒற்றுமை, நல்லிணக்கு, இப்படியான ஒரு கிராம மட்டத்திலும் சரி, நகர சபையிலும் சரி, மாவட்ட ரீதியிலும் சரி, இந்த யுத்த காலம் நிறைவுக்கு வந்து ஒரு சுபிட்சமான ஒரு எழுச்சியான அந்த காலம் இப்பொழுது கிட்டியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நேரத்திலே இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அந்த வகையிலே அதனுடைய தாற்பயம் என்னவென்ற சிந்தனையும் சரி, வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது குறைவு, போதை வஸ்துக்கு அடிமையாகியும் எங்களுடைய ஆன்மீக ரீதியில் கலந்து கொள்கின்ற தன்மையும் குறைந்ததன் காரணமாகவே இப்படியான இந்த நல்லிணக்கத்தின் அந்த பிரிவுகள், அந்த ஒவ்வொரு கத்தோலிக்கவர்கள் இந்துக்களுடைய சிலைகளை உடைக்கிறதும், இந்துக்கள் கிறிஸ்தவர்களுடைய அந்த உருவ சிலைகளை உடைக்கிறதும் இது இன்று கொடிகட்டி பறக்கின்ற அந்த தன்மையை எட்டி நிற்கின்றது. ஆகவே அதை நாங்கள் தீர்ப்பதென்றால் இந்த ஆன்மீக வழிகளிலும் குறைத்து அந்த சமய ஒற்றுமையை நெறிப்படுத்தி சமய விழாக்களை இப்படி செய்கின்ற பொழுது இலங்கை திருநாட்டிலே எம்மதமும் சம்மதமாக போற்றப்பட்டு அதை மெருகுபடுத்த முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். அண்மையில் கடந்த வாரத்தில் மன்னார் மாவட்டத்தில் திருக்கேதீஸ்வர பகுதியிலே நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு முதற்கண் நான் மனம் வருந்துகின்றேன். குறிப்பாக மன்னார் மாவட்ட சர்வமத குழுவாக இயங்குகின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த இடத்திலே நாங்கள் எந்த மதத்திற்குமோ அல்லது எந்த இனத்திற்குமோ பக்கச்சார்பில்லாமல் பொருத்தமான முறையிலே பிரச்சனைக்குரிய நபர்களோடு இணைந்து இந்த நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு நாங்கள் ஒரு நடுநிலைமை வகித்து ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கிறதற்கான முயற்சிகளை நாங்கள் தற்பொழுது நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். அந்த விதத்திலே குறிப்பாக இரண்டு தரப்போடும் பலதரப்பட்ட கலந்துரையாடல்களை பலதரப்பட்ட சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த ரீதியிலே நல்ல முனைப்புகளோடு எதிர்காலத்தில் மன்னாரிலே இருக்கின்ற இவ்வாறான மதவாதம் சம்பந்தமான விடயங்களிலே ஒரு குழப்பங்கள் இல்லாத வகையிலே சரிப்படுத்துவதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு விசேடமாக இந்த விடயங்களை ஊடகங்கள் வாயிலாகவும் அதே போன்று ஏனைய சமூக வலைத்தளங்களூடாகவும் செயல்படுத்துகின்ற பொழுது ஒரு பொருத்தமான ஒரு உண்மைத்தன்மையான விடயங்களை நாங்கள் உணரச் செய்து இந்த பிரச்சினைக்கு ஒரு சரியான தீர்வை எட்டப்பட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
எனது பெயர் ரிஸ்வான் காசிமி. நான் முசலி உலமாக்கல் ஒன்றிய அமைப்பின் தலைவராக இருக்கின்றேன். இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக, ஒரு கோட்பாட்டை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் தங்களுக்கிடையில் வருகின்ற மனிதன் என்ற வகையில் கருத்து மோதல்கள், கருத்து முரண்பாடுகள், பிரச்சனைகள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதனை பெரிதுபடுத்தி கொண்டு செல்லாமல் சுமூகமான ஒரு தீர்வின்பால் செல்வதுதான் சிறந்த சமுதாயத்தின் சமூக எழுச்சிக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழும். எனவே திருக்கேஸ்வரத்தில் சில தினங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த பிரச்சனை கூட அது ஒரு பிரச்சனை அல்ல. கருத்து மோதலாக இருந்தால் வேற்றுமையில் நாங்கள் ஒற்றுமை காணுகின்றவர்களாக இருக்கின்ற பொழுதுதான் சமூகம் எழுச்சி பெறும். அதைத்தான் எல்லா மதங்களும் போதிக்கின்றன. அதற்காக மத தலைவர்கள், குறிப்பாக சகல சர்வ மத தலைவர்கள் ஒன்று கூடி அதற்கு எவ்வாறு தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ரீதியில் நாங்கள் அதனை செய்வோம் என்றால் மிக சுலபமான முறையில் அதனை நான் தீர்த்து கொள்ள முடியும். எனவே மதத் தலைவர் என்ற ரீதியில் கருத்து முரண்பாடுகளை பெரிதுபடுத்தி கொண்டு விபரீதமாக செல்லாமல் வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்றவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொண்டோம் என்றால் அது சமுதாயத்தின் எழுச்சிக்கு ஒரு முன்னோடியாக இருக்கும். எனவே அந்த வகையில் சர்வ மத தலைவர்கள், குறிப்பாக இந்த முரண்பட்டு கொண்ட அந்த மத தலைவர்கள் ஒன்று கூடி சமூகத்தை நல்வழிப்படுத்துங்கள். இல்லை என்றால் சமூகம் சீரழிவின் அழிவின் பாதையிலே ஓரத்திலே சென்று கொண்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் இந்த விஷயத்திலே நாங்கள் ஒற்றுமை காண்போம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்ப்பது தான் உசிதமாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த பிரச்சனைக்கு பெரிதுபடுத்தி கொண்டு செல்லாமல் முற்றுப்புள்ளி வைத்து நாங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். அதற்கான முயற்சியில் சர்வ மத தலைவர்கள், குறிப்பாக நாங்கள் கூட அதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களை அதற்கு நீங்கள் அழைப்பீர்கள் என்றால் நாங்கள் கூட வந்து அதை சுமூகப்படுத்துவதற்கு, சமாதானப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த முயற்சியில் ஈடுபடுமாறு நாங்கள் அனைவர்களையும் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நான் கலீல் முகமது நஜீம், சமுதாய சீர்திருத்த உத்தியோகத்தராக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். அண்மை காலமாக நடைபெற்ற திருக்கேதீஸ்வர சம்பவம் தொடர்பாக சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகின்றேன். மன்னார் மாவட்டத்தில் இந்து, சைவ, கிறிஸ்தவ, இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மத்தியில் சில சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் மன்னார் மாவட்டத்தில் முன் உதாரணமிக்கவர்களாக சில நேரங்களில் நாங்கள் மிளிர்ந்து வருகின்ற அதே நேரத்தில் சில சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவைகளை தீர்த்து கொள்வதிலும் இணக்கத்திற்கு கொண்டு வருவதிலும் நாங்கள் பிற மாவட்டங்களை விட இலங்கையில் ஒரு முன் உதாரணம் மிக்கவர்களாக இருக்கின்றோம். இந்த பிரச்சனை அண்மையில் நடைபெற்ற இந்த பிரச்சனை சம்பந்தமாக பல தரப்பினருடன் கலந்துரையாடி அந்த பிரச்சனை பிரச்சனை இல்லை என்ற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அதற்கான எல்லா வழிவகைகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். இப்படியான நேரங்களில் ஒவ்வொருவரும் நாங்கள் விட்டு கொடுப்போடு எங்களுடைய மாவட்டம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிரதேசம் என்கின்ற அந்த கருத்து துணையில் நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் எங்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய எல்லா வழிவகைகளையும் செய்து கொள்ள முடியும். இப்படியான சம்பவங்கள் ஒரு சம்பவமாக எடுத்துக்கொள்ளாமல் நாங்கள் எல்லோரும் சகோதரர்களாக மன்னார் மாவட்டத்தில் வாழ வேண்டும். அதற்கான எல்லா வழிவகைகளையும் உரிய தரப்பினர்கள் செய்ய வேண்டும் என்பதனை நான் இங்கு கேட்டுக்கொள்வதோடு, இப்படியான பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இல்லை என்பதனை நாங்கள் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திற்கு அப்பால் உள்ளவர்களுக்கு சொல்லுவதில் நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். இதனை ஒரு பாரதூரமான விடயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று வினயமாக வேண்டி நிற்கின்றேன்.
தற்பொழுது சிவராத்திரி, மகா சிவராத்திரி, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது எந்த விதமான இடையூறுகளும் பிரச்சனைகளும் இல்லாதவாறு இந்த சிவராத்திரி விழா பூசைகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாங்களும் எந்த விதமான குழப்பங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் சிவராத்திரி முடிந்த பிறகு சம்பந்தமாக போலீசார் ஏற்கனவே முறைப்பாடுகளை பெற்றிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் இதற்கு பின்பாக காவல்துறை, நீதித்துறை ஊடாக நாங்கள் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க இருக்கின்றோம்.
நிச்சயமாக இந்த அலங்கார வளைவு உடைத்தெறியப்பட்டதற்கு கிறிஸ்தவ அமைப்புகள், மத நல்லிணக்க அமைப்புகள் மற்றும் பல அமைப்புகள் தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செய்திருக்கின்றன. இதே நேரத்தில் ஒரு சில கிறிஸ்தவர்கள் செய்த தவற்றினால் இது அனைத்து கிறிஸ்தவர்களையும் தலைகுனிய வைத்திருக்கிறது என்று யாழ் மாவட்ட குரு முதல்வர் கூட சொல்லியிருக்கிறார். அதையும் கடந்து தங்களுக்கு இந்த மாதிரியான செயல்பாடு மிகுந்த மன வருத்தத்தை தந்திருப்பதால் மன்னார் சர்வ மத சபையிலிருந்து விலகுவதாக திருக்கேதீஸ்வர குருமார்கள் அமைப்பும் சொல்லியிருக்கிறது. தமிழ் மக்களிடையே பிரிவினவாதத்தை ஏற்படுத்த சில தீய சக்திகள் முனைவதாகவும் அதனால் இந்த தீய சக்திகளிடமிருந்து விலகிவிடுமாறும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தன்னுடைய கருத்தொன்றை பதிவு செய்திருக்கிறார். அமைச்சர் மனோ கணேசன் இது மற்ற சமூகங்கள் மத்தியில தமிழர்களுடைய ஒற்றுமையை கேலிக்குள்ளாக்கி இருக்கிறது ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில மதங்களிடையேயும் மக்களிடையேயும் எந்த விதமான முரண்பாடுகளும் ஏற்படாத வண்ணம் அனைத்து பிரச்சனைகளும் சுமூகமான முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழர்களது ஒரே ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இவ்வாறு மீண்டும் ஒரு உண்மையில் அலசல் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம்.